தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசுவின் திருநாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாமல் எங்களை காத்து வழி நடத்துவீராக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்பான இயேசுவே, இது இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் நன்றி கூறி, இதோ ஓய்வு நாளாகி இன்று புதிய விடியலில் எங்களை உயிர்ப்பிக்க செய்தவரே, உமது அன்புக்கும் பாசத்துக்கும் பராமரிப்புக்கும் கோடான கோடி நன்றி கூறி இந்த காலை வேளையிலே எங்களையே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். இறைவா, இந்த காலை வேளையில் இந்த இணையதளத்தின் வழியாக இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் குழந்தைகளையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். அன்பான வானகத் தந்தையே, ஓய்வு நாளாகிய இன்று ஆண்டவருடைய காரியத்தை முந்த முந்த தேடுபவனுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் என்பதற்கேற்றவாறு உமது காரியங்களையும் எங்களுடைய ஆன்மீக காரியங்களையும் முந்த முந்த தேடி சென்று அதற்குரிய ஆசீர்வாதத்தை பெறும் பிள்ளைகளாக நாங்கள் வாழ வரம் தாரும். தூய ஆவியானவரே, எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள் இந்த ஓய்வு நாளிலே உமது ஆலயத்திற்கு உமது ஆன்மீக உணவையும் தகுந்த தயாரிப்போடு திருவருட்சாதனங்களை பெறும் ஆசீர்வாதத்தையும் தந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகளையும் ஓய்வுகளையும் எங்களுடைய பயணத்தையும் பாதுகாப்பையும் உம்மிடமிருந்தே எதிர்பார்க்கின்றோம். அனைத்தையும் பூர்த்தி செய்து எங்களுக்கு தேவையான உடல் சுகத்தையும் பலத்தையும் சக்தியையும் தந்து எங்கள் பூமி தாய்க்கு தேவையான அருள்மழையை தந்து நீர்தாமே பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியர் ஒன்று சேர்ந்து வாழவும், குழந்தை பாக்கியம் இல்லாதோர்க்கு குழந்தை பாக்கியத்தையும், பெண்களுக்கென்று விதிக்கப்படுகின்ற அநீதிகள் அக்கிரமங்கள் அகற்றப்பட்டு பெண் பிள்ளைகளை மதிப்பதற்குரிய ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பு தரக்கூடிய ஆண் சமூகத்தை நீர் உருவாக்கி தந்திடவும், உம்மது பண்பு நலன்களை பெற்ற சமூகமாக நாங்கள் ஒன்றித்து ஒருமித்த பிள்ளைகளாக வாழும் ஆசீர்வாதத்தை தந்தருள இந்த காலை வேளையிலே உம்மிடம் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம். ஆவியாம் இறைவா, இணையற்ற தலைவா, புது வாழ்வே மக்குள் பொழிந்தருளும், புது வாழ்வே மக்குள் பொழிந்தருளும். உயிரளிப்பவரே, நிறைவளிப்பவரே, உள்ளத்தில் வாழும் உயர் தலைவா, உள்ளத்தில் வாழும் உயர் தலைவா. ஆவியாம் இறைவா, இணையற்ற தலைவா, புது வாழ்வே மக்குள் பொழிந்தருளும், புது வாழ்வே மக்குள் பொழிந்தருளும். சாந்தி தருபவா, சக்தி தருபவா, உள்ளத்தில் வாழும் உயர் தலைவா, உள்ளத்தில் வாழும் உயர் தலைவா. ஆவியாம் இறைவா, இணையற்ற தலைவா, புது வாழ்வே மக்குள் பொழிந்தருளும், புது வாழ்வே மக்குள் பொழிந்தருளும். இறைவாக்கினர் எசாயா எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கற்றோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகின்றார். கற்போர் கேட்பது போல் நானும் செவி கொடுக்கச் செய்கின்றார். ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்தெழவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கு காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானமடையேன். என் முகத்தை கற்பாறையாக்கிக் கொண்டேன். இழிநிலையை நான் அடைவதில்லை என்றறிவேன். நான் குற்றமற்றவன் என எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் அருகில் உள்ளார். என்னோடு வழக்காடுபவன் எவன்? நாம் இருவரும் எதிர் எதிரே நிற்போம். என் மீது குற்றம் சாட்டுபவன் எவன்? அவன் என்னை நெருங்கட்டும். இதோ, ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கின்றார். நான் குற்றவாளி என தீர்ப்பிட யாரால் இயலும்? அவர்கள் அனைவரும் துணியைப் போல் இற்று போவார்கள். புழுக்கள் அவர்களை அழித்துவிடும். உங்களுள் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அவர்தம் அடியானின் சொல்லுக்கு செவிசாய்ப்பவன் எவன்? அவன் ஒளிபெற இயலா நிலையில் இருளில் நடந்து வருபவன். ஆண்டவரின் பெயர் மீது நம்பிக்கை கொண்டு தன் கடவுளை சார்ந்து கொள்பவன். ஆனால் நெருப்பு மூட்டி தீப்பிழம்புகளால் சூழப்பட்டவர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் நெருப்பின் வெளிச்சத்திலும் நீங்கள் மூட்டிய தீப்பிழம்புகளிடையும் நடங்கள். என் கையினின்று உங்களுக்கு கிடைப்பது இதுவே. நீங்கள் வேதனையின் நடுவே உழன்று கிடப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை அர்ச்சியும். கிறிஸ்துவின் தேகமே, என்னை இரட்சியும். கிறிஸ்துவின் இரத்தமே, என்னை பொற்பியும். திருவிழா தீர்த்தமே, என்னை துய்ப்பியும். கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட அருள் நீரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும். பிரிந்திடாவெண்ணமாய் என்றும் கட்டிடும். பொருது சத்ருவிடம் நின்றே காத்திடும். மரண வேளைதனில் என்னை கூப்பிடும். பரகதியில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருக என்றன்போடு என்னை ஏவிடும். ஆமென். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம், எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. வாழ்க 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 மரியே வாழ்க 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 மரியே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய இறைவனின் ஆசீர் நமக்கு கிடைக்கச் செய்யட்டும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன்.